Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் அடுத்த திருபுவனம் பெரிய கோவிலுங்க. இது திருபுவனம் கடைத்தெருங்க. இந்த திருபுவனம் பெரிய கோவிலேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை. மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க அந்த மனைக்கு போகிறதுக்கான பாதைங்க. இந்த மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் திருபுவனம் பெரிய கோவில் அருகில் கிரசன்ட் அவென்யூ நகரில் தாங்க இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதி இருக்குதுங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 40 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீடு தெரியுதுல்லங்க, இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. இந்த நகருக்கு அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க இருக்குது. இந்த வீடு இருக்குல்லங்க, இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த மனைங்க. பிளாட்டில் இருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருபுவனம் பெரிய கோவில், பள்ளிவாசல் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாங்க. நெகோசியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க. இந்த வீடு தெரியுதுல்லங்க, வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க பிளாட்டு. கிரசன்ட் அவென்யூ நகரில் தாங்க இருக்குது இந்த பிளாட்டு. ஃபுல்லாக தார் சாலை வசதி இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியாவும் இருக்குதுங்க. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.